சிவபெருமானுடைய பித்த தெளிவித்த ஆலயமாக மேல்மலையனூர் இருக்கு. அந்த ஆலயத்துல இந்த பித்து பிடிச்சிட்டு இருக்கவங்க, இந்த புத்தி சுவானம் இல்லாத இருக்கிறவங்க, இந்த மனநோயால் அழுத்தப்பட்டு இருக்கிறவங்க, பேய் பிசாசு காத்து கருப்பு ஏவல் பில்லி சூன்யம் இதெல்லாம் இருக்கிறவங்க மேல்மலையனூர் போனால் கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு பெரிய விமோச்சனம் கிடைக்கும்ன்றது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே போல வருடம் வருடம் வந்து இந்த மயான கொள்ளை மாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மயான கொள்ளை அப்போ இதே போல அம்மா வந்து இந்த சுண்டல் கொழக்கட்டையை இறைச்சிட்டு வராங்க. தேர்ல வந்து அம்மா வராங்க. மக்களுக்கு இன்னுமே பித்து பைத்தியத்தெல்லாம் தெளிவிச்சுட்டு அந்த நாட்கள்ல சிவராத்திரி கேள்விப்பட்டிருக்கீங்க.
சிவராத்திரி,
சிவராத்திரி, இந்த மகா சிவராத்திரிக்கு மறுநாள் தான் அம்மா என்ன பண்றாங்க, இந்த சாப்பாடை செஞ்சு போட்டு சிவனுடைய பைத்தியத்தை வந்து தெளிவிக்கிறாங்க. அதுதான் மயான கொள்ளைன்னு
மயான கொள்ளை. ஆமா.
அந்த மயான கொள்ளை நடந்த நிகழ்வு வந்து இன்னுமே அந்த நிகழ்வா அந்த அங்காள பரமேஸ்வரி கோயிலில் நடந்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்ததா இருக்கு.